வணக்கம் மாணவர்களே, இன்னைக்கு நாம நூலகத்தை பத்தி நிறைய படிக்க போறோம். நூலகம் அப்படின்னா லைப்ரரி. சரி, இது பார்த்தீங்கன்னா தேனருவி அப்படின்றவங்களுக்கும் அவங்களுடைய மாமாவுக்கும் நடக்கக்கூடிய ஒரு சின்ன கான்வர்சேஷன், உரையாடல். அந்த உரையாடலை இப்போ நாம படிக்க போறோம். நான் ரெண்டு தடவை சொல்றேன், கேட்டுட்டு நீங்க ஒரு தடவை மட்டும் சொல்லுங்க போதும். நான் ரெண்டு தடவை சொல்லும் போது பொறுமையா கேட்டுட்டு நீங்க ஒரு தடவை மட்டும் சொல்லுங்க. ஓகே, இங்க பாருங்க, இதை எப்படி படிக்கணும்னா, மாமா மாமா என அழைத்தபடி தேனருவி வீட்டிற்குள் வந்தாள். நம்ம கூப்பிடுவோம் இல்லையா, மாமா மாமா அப்படின்னு, அது பேசுற மாதிரி. மாமா மாமா என அழைத்தபடி தேனருவி வீட்டிற்குள் வந்தாள். சொல்லுங்க.
மாமா
மாமா மாமா
மாமா
என
என
மாமா என அழைத்தபடி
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 தேனருவி வீட்டிற்குள்
தேனருவி வீட்டிற்குள்
தேனருவி
வந்தாள்.
வந்தாள்.
வீட்டிற்குள் வந்தாள்.
ஓகே, அவங்க மாமா என்ன கேட்கிறாருன்னா, என்னம்மா தேனருவி ஏன் இப்படி ஓடி வருகிறாய்? என்னம்மா தேனருவி ஏன் இப்படி ஓடி வருகிறாய்? அந்த மாதிரி. என்னம்மா தேனருவி ஏன் இப்படி ஓடி வருகிறாய்? சொல்லுங்க.
என்னம்மா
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 தேனருவி ஏன் இப்படி ஓடி வருகிறாய்?
தேனருவி ஏன் இப்படி ஓடி வருகிறாய்?
தேனருவி ஏன் எப்படி ஓடி வருகிறாய்?
ஓடி வருகிறாய்?
ஓகே, அடுத்து, நான் வழக்கமாக பள்ளிக்கூடம் போகும் வழியில் உள்ள ஒரு கட்டடத்தை தோரணம் கட்டி அழகுபடுத்தி இருந்தார்கள். அதில் நூலகம் என்று எழுதியிருக்கு. அப்படின்னா என்ன மாமா? திரும்பவும் கவனிங்க. நான் வழக்கமாக பள்ளிக்கூடம் போகும் வழியில் உள்ள ஒரு கட்டடத்தை தோரணம் கட்டி அழகுபடுத்தி இருந்தார்கள். அதில் நூலகம் என்று எழுதியிருக்கு. அப்படின்னா என்ன மாமா? சொல்லுங்க.
நான் வழக்கமாக
நான் வழக்கமாக
நான் வழக்கமாக
பள்ளிக்கூடம் போகும் வழியில் உள்ள
பள்ளிக்கூடம் போகும் வழியில்
பள்ளிக்கூடம்
ஒரு
உள்ள ஒரு
போகும்
கட்டடத்தை தோரணம் கட்டி
கட்டடத்தை தோரணம் கட்டி அழகுபடுத்தியிருந்தார்கள்.
வழியில் உள்ள ஒரு
அழகுபடுத்தியிருந்தார்கள்.
அதில் நூலகம் என்று
அதில் நூலகம்
கட்டடத்தை
எழுதி
என்று
தோரணம்
எழுதியிருக்கு.
எழுதியிருக்கு.
கட்டி
அப்படின்னா என்ன மாமா?
அப்படின்னா என்ன மாமா?
அழகுபடுத்தியிருந்தார்கள். அதில் நூலகம் என்று எழுதியிருக்கு.
அதில் நூலகம் என்று எழுதியிருக்கு.
அப்படின்னா என்னம்மா?
அப்படின்னா
ஓகே, நூலகம்னு எழுதியிருக்கு. அது தேனருவிக்கு தெரியல நூலகம்னா லைப்ரரி அப்படின்றது. ஏன்னா அந்த வார்த்தையை புதுசா பார்க்குறாங்க. அப்படின்னா என்னன்னு அவங்க மாமா கிட்ட கேட்குறாங்க. அவங்க மாமா என்ன சொல்றாருன்னு பாருங்க.
அவங்க மாமா என்ன சொல்றாருன்னா, அதுவா நூல்களை சேமித்து வைத்திருக்கும் இடம்தான் நூலகம். அது ஒரு பொது கூடம். அங்கு அனைவரும் வந்து புத்தகம் படிப்பாங்க. இன்று நூலக தினம். அதை கொண்டாடுவதற்காக நூலகத்தை அழகுபடுத்தி இருப்பார்கள். அதாவது அன்னைக்கு வந்து லைப்ரரி டே போல இருக்கு, நூலக தினம். அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த லைப்ரரியை டெக்கரேட் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதுதான் அந்த மாதிரி செய்திருக்காங்க. அதுதான் தேனருவிக்கு புதுசா தெரிஞ்சிருக்கு. ஓகே, திரும்பவும் படிக்கிற கவனிங்க. அதுவா, நூல்களை சேமித்து வைத்திருக்கும் இடம்தான் நூலகம். அது ஒரு பொது இடம். அங்கு அனைவரும் வந்து புத்தகம் படிப்பாங்க. இன்று நூலக தினம். அதை கொண்டாடுவதற்காக நூலகத்தை அழகுபடுத்தி இருப்பார்கள். சொல்லுங்க.
அதுவா, நூல்களை
அதுவா,
அதுவா, நூல்களை சேமித்து
சேமித்து வைத்திருக்கும் இடம்தான் நூலகம்.
இடம்தான் நூலகம்.
அது ஒரு பொது இடம்.
அங்கு அனைவரும்
அங்கு அனைவரும் வந்து புத்தகம் படிப்பாங்க.
அது ஒரு பொது இடம். அங்கு அனைவரும் வந்து புத்தகம் படிப்பாங்க.
இன்று நூ நூலக தினம். அதை கொண்டாடுவதற்காக நூலகத்தை
அதை கொண்டாடுவதற்காக நூலகத்தை
அதை
அழகுபடுத்தியிருப்பார்கள்.
அழகுபடுத்தியிருப்பார்கள்.
கொண்டாடுவதற்காக நூலகத்தை அழ
கொண்டாடுவதற்காக
அழகுபடுத்தியிருப்பார்கள்.
நூலகத்தை அழகுபடுத்தி இருப்பார்கள்.
கொஞ்சம் பெரிய வேர்டா இருக்கும் சிலதுல. அழகுபடுத்தி இருப்பார்கள், அழகுபடுத்தி இருப்பார்கள், அழகுபடுத்தி இருப்பார்கள். இப்படி நீங்க திரும்ப திரும்ப சொன்னாதான் உங்களோட வாய் அதை உச்சரிக்கிறதுக்கு சரியா இருக்கும். அடுத்தது பாருங்க, லைப்ரரிக்கு போறாங்க. கிளை நூலகம் அப்படின்னா அது ஒரு பிரான்ச்னு அர்த்தம். லைப்ரரிக்கு நிறைய பிரான்ச் இருக்கும் இல்லைங்களா, சின்ன சின்ன ஊர்களில். அந்த மாதிரி இது ஒரு கிளை நூலகம். தேனருவி என்ன சொல்றாங்க பாருங்க. அப்படியா, நாமும் சென்று நூலக தின கொண்டாட்டத்தில் கலந்து கொள்வோமா? அப்படியா, நாமும் சென்று நூலக தின கொண்டாட்டத்தில் கலந்து கொள்வோமா? சொல்லுங்க.
அப்படியா,
அப்படியா,
அப்படியா, நாமும் சென்று நூலக தினம் கொண்டாடு
சென்று நூலக தின கொண்டாட்டத்தில் கலந்து கொள்வோமா?
கொண்டாட்டத்தில் கலந்து கொள்வோமா?
கலந்து கொள்வோமா?
ஓகே, கலந்து கொள்வோமா அப்படின்னா பார்ட்டிசிபேட் பண்ணலாமா, நாமளும் அங்கே போகலாமான்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க மாமா என்ன சொல்றாரு? சரி தேனருவி வா போகலாம். சரி தேனருவி வா போகலாம். சொல்லுங்க.
சரி தேனருவி வா போகலாம்.
சரி தேனருவி வா போகலாம்.
வா போகலாம்.
அப்புறம் தேனருவி கேட்குறாங்க, நூலகத்தை பற்றி எனக்கு விளக்கமாக சொல்லுங்க மாமா. நூலகத்தை பற்றி எனக்கு விளக்கமாக சொல்லுங்க மாமா. விளக்கமாகனா டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ண சொல்றாங்க. நூலகத்தை பற்றி எனக்கு விளக்கமாக சொல்லுங்க மாமா. சொல்லுங்க.
நூலகத்தை பற்றி எனக்கு விளக்கமாக சொல்லுங்க
நூலகத்தை பற்றி
பற்றி எனக்கு
மாமா.
விளக்கமாக சொல்லுங்க மாமா.
விளக்கமாக சொல்லுங்க மாமா.
ஓகே, அதுக்கு அவங்க மாமா பாருங்க. சொல்கிறேன் கேள். நூல் கூட்டல் அகம் நூலகம். பல்வேறு துறை சார்ந்த நூல்களை வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும் இடமே நூலகம் ஆகும். நூல் நிலையம், புத்தக சாலை என்பன நூலகத்தின் வேறு பெயர்களாகும். அப்ப லைப்ரரி எப்படிலாம் சொல்லலாம்? நூல் நிலையம்னு சொல்லலாம், நூலகம்னு சொல்லலாம், புத்தக சாலை அப்படின்னு சொல்லலாம். இப்படி பல பேர் இருக்குன்னு சொல்றார். சொல்கிறேன் கேள். நூல் கூட்டல் அகம். கூட்டல் அப்படின்னா பிளஸ்ன்னு அர்த்தம். நூல் பிளஸ் அகம் அப்படி கூட படிங்க, ஈக்குவல் டு நூலகம். பல்வேறு துறை சார்ந்த நூல்கள் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும் இடமே நூலகம் ஆகும். நூல் நிலையம், புத்தக சாலை என்பன நூலகத்தின் வேறு பெயர்களாகும். சொல்லுங்க.
சொல்கிறேன் கேள்.
சொல்கிறேன்
சொல்கிறேன் கேள்.
கூட்டல்
கோல்
நூல் கூட்டல் அகம்
அகம் நூலகம்.
கூட்டல் அகம்
நூலகம்.
அகம்
நூலகம்.
பல்வேறு துறை சார்ந்த
பலவரை துறை சார்ந்த நூல் நூல நூல்கள்
வேறு துறை
நூல்கள் வரிசையாக
வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும்
சார்ந்து நூல்கள்
அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும் இடமே நூல்
இடம் நூல் நூலகம்
வரிசையாக அடுக்கி
நூலகம் ஆகும்.
ஆகும்.
நூல் நிலையம்,
வரிசையாக
நூல் நிலையம்,
வைக்கப்பட்டிருக்கும்
புத்தகச்சாலை
சாலை
இடமே நூலகம்
என்ப என்பன
என்பன
ஆகும்.
நூலகத்தின் வேறு
நூலகத்தில்
நூல்
பெயர்களாகும்.
வரை
நிலையம்,
இடமே
பெயர்களோ பெயர்களாகும்.
புத்தக சாலை என்பன என்பன நூலகத்தின் வேறு வேற்று பெயர்களாகும்.
நூலகம் ஆகும். நூல் நிலையம், புத்தக சாலை என்பன நூல் நூலகத்தின் வேறு
ஓகே,
பெயர்களாகும்.
அடுத்தது மாமா, இங்கு என்னென்ன நூல்கள் இருக்கும்? நூல்கள்னா புக்ஸ், என்ன மாதிரியான புக்ஸ், என்னென்ன டைப்ஸ் ஆஃப் புக்ஸ் அப்படின்றது தேனருவி கேட்குறாங்க. மாமா, இங்கு என்னென்ன நூல்கள் இருக்கும் சொல்லுங்க.
மாமா,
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 என்னென்ன நூல்கள் இருக்கும்?
என்னென்ன நூல்கள்லாம் இருக்கும்?
என்னென்ன நூல்கள் இருக்கும்?
இங்கே என்னென்ன நூல்கள் இருக்கும்?
அதுக்கு மாமா சொல்றாரு பாருங்க.
மாமா, இங்கே என்னென்ன நூல்?
நீங்க லைப்ரரிக்கு போயிருந்தா தெரிஞ்சிருக்கும், ஸ்டோரி புக்ஸ் இருக்கும், சயின்ஸ் புக் இருக்கும், ஃபிக்ஷன், நான் ஃபிக்ஷன், நிறைய டிஃப்ரெண்ட் ஜேர்னரில் புக்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அது எல்லாமே இப்போ அவர் எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. என்னென்ன வருதுன்னு கவனிங்க. நூலகத்தில் அறிஞர்களின் வாழ்க்கை வரலாற்று நூல்கள், தமிழ், ஆங்கிலம் மற்றும் வேறு பல மொழிகளை சார்ந்த இலக்கிய நூல்கள், அறிவியல் நூல்கள், தத்துவ நூல்கள், வரலாற்று நூல்கள், பூகோள நூல்கள் போன்றவையும் இடம்பெற்றிருக்கும். இது வரைக்கும் திரும்பவும் கவனிங்க. நூலகத்தில் அறிஞர்களின் வாழ்க்கை வரலாற்று நூல்கள், தமிழ், ஆங்கிலம் மற்றும் வேறு பல மொழிகளை சார்ந்த இலக்கிய நூல்கள், அறிவியல் நூல்கள், தத்துவ நூல்கள், வரலாற்று நூல்கள், பூகோள நூல்கள் போன்றவையும் இடம்பெற்றிருக்கும். சொல்லுங்க.
நூலகத்தில்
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 அறிஞர்களின் வாழ்க்கை வரலாற்று நூல்கள்,
அறிஞர்களின்
வாழ்க்கை
தமிழ், ஆங்கிலம் மற்றும்
வரலாறு
வரலாற்று
வேறு பல
வரலாற்று நூல்கள்,
கோவில் தமிழ்
மொழிகளை சார்ந்த இலக்கிய நூல்கள், அறிவியல் நூல்கள், தத்துவ நூல்கள், வரலாற்று நூல்கள், பூகோள நூல்கள் போன்றவையும்
ஆங்கிலம் மற்றும் வேறு பல மொழிகளைச் சார்ந்த இலக்கிய நூல்கள், அறிவியல் நூல்கள், தத்துவ நூல்கள், வரலாற்று
இலக்கிய
பெற்றிருக்கும்.
நூல்கள், நூல்கள்,
அறிவியல் நூல்கள்,
அறிவியல் நூல்கள்,
பூகோள நூல்கள் போன்றவையும் இடம்
வரலாற்று நூல்கள், பூகோள
தத்துவ நூல்கள், வரலாற்று நூல்கள், பூகோள நூல்கள் போன்றவையும் இடம் பெற்றிருக்கும்.
போன்றவையும் இருக்கும்.
ஓகே. நூல்கள் மட்டுமின்றி நாளிதழ்கள், நாளிதழ்னா நியூஸ் பேப்பர், வார இதழ்கள், magazines, weekly once monthly once வரும் இல்லைங்களா மேகசின்ஸ், வார இதழ்கள், மாத இதழ்கள், பல்வேறு வேலைவாய்ப்புகளை பற்றிய செய்திகளை தெரிவிக்கும் இதழ்கள், எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் பேப்பர் இதழ்களை ஆகியவையும் இடம்பெற்றிருக்கும். திரும்பவும் கவனிங்க, நூல்கள் மட்டுமின்றி நாளிதழ்கள், வார இதழ்கள், மாத இதழ்கள், பல்வேறு வேலை வாய்ப்புகளை பற்றிய செய்திகளை தெரிவிக்கும் இதழ்கள் ஆகியவையும் இடம்பெற்றிருக்கும். சொல்லுங்க.
நூல்கள் மட்டுமின்றி நாளிதழ்கள், வார இதழ்கள், மாத இதழ்கள், பல்வேறு வேலை வாய்ப்புகளை பற்றிய செய்திகளை தெரி- தெரிவிக்கும் இகழ் இதழ்கள் ஆகியவையும் இடம்பெற்றிருக்கும்.
நூல்கள் நாளிதழ்கள், வார இதழ்கள், மாத இதழ்கள், பல்வேறு வேலை வாய்ப்புகளை பற்றிய செய்திகளை தெரி இதழ்கள் ஆகியவையும் இடம் பெற்ற பெற்றிருக்கும்.
செய்திகளை தெரிவிக்கும் இதழ்கள் ஆகியவையும் இடம் பெற்றிருக்கும்.
ஆகியவையும் இடம்பெற்றிருக்கும்.
ஓகே, பாருங்க, அடுத்து அவங்க லைப்ரரிக்கு போயிட்டாங்க. போயிட்டு என்னென்ன புத்தகங்கள்லாம் இருக்குன்றதையும் பார்க்குறாங்க. அங்கே என்ன நடக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம். தேனருவி முதல் முறையாக லைப்ரரிக்கு போகிறாங்க. அதனால அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும் போல இருக்கு. அடேங்கப்பா, நூலகத்தில் இவ்வளவு வகை நூல்களா? அது சரி மாமா, நூலகத்தினால் நமக்கு என்ன பயன்? அடேங்கப்பா, நூலகத்தில் இவ்வளவு வகை நூல்களா? அது சரி மாமா, நூலகத்தினால் நமக்கு என்ன பயன்? சொல்லுங்க.
அடேங்கப்பா, நூலகத்தில் இவ்வளவு வகை நூல்களா?
அடேங்கப்பா, நூலகத்தில் இவ்வளவு வகை நூல்களா? அது சரி மாமா, நூலகத்து நூலகத்தினால் நமக்கு என்ன பயன்?
அது சரி நூலகத்தினால் நமக்கு என்ன பயன்?
மாமா, நூலகத்தினால் நமக்கு என்ன பயன்?
அது சரி மாமா, நூலகத்தினால் நமக்கு என்ன பயன்?
ஆ அந்த லைப்ரரியால நமக்கு என்ன யூஸ் ஆகுது அப்படின்றத கேட்குறாங்க. இப்போ நம்ம ஹோட்டலுக்கு போகிறோம், நல்லா சாப்பிட்றோம், ஹாப்பியாக இருக்குது. தியேட்டருக்கு போகிறோம், படம் பார்க்குறோம், அதுவும் ஹாப்பியாக இருக்குது. அந்த மாதிரி லைப்ரரிக்கு போனால் நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ், நமக்கு என்ன பயன் அப்படின்றத தேனருவி கேட்குறாங்க. அப்போ மாமா சொல்கிறாரு, ம் என் இது வந்து சவுண்டு தான், ஸ்டார்டிங் சவுண்டு இது. ம் என் செல்லக்குட்டி கேட்டால் சொல்லாமல் இருப்பேனா? இங்கு வந்து நமக்கு தேவையான அல்லது பிடித்த நூல்களை எடுத்து படிக்கலாம். நூலகத்தில் உறுப்பினராக சேர்ந்தால் நூல்களை வீட்டிற்கே கொண்டு சென்று படிக்கலாம். ஆனால் குறிப்பிட்ட நாளில் மீண்டும் புத்தகங்களை திருப்பி அளித்து விட வேண்டும். இதனால் இது வரைக்கும் சொல்லுங்க, இது வரைக்கும் போதும். ம் என் செல்லக்குட்டி கேட்டால் சொல்லாமல் இருப்பேனா? இங்கு வந்து நமக்கு தேவையான அல்லது பிடித்த நூல்களை எடுத்து படிக்கலாம். நூலகத்தில் உறுப்பினராக சேர்ந்தால் நூல்களை வீட்டிற்கே கொண்டு சென்றும் படிக்கலாம். ஆனால் குறிப்பிட்ட நாளில் மீண்டும் புத்தகங்களை திருப்பி அளித்து விட வேண்டும். சொல்லுங்க.
ம் என் செல்லக்குட்டி கேட்டா கேட்டால் சொல்லாம இருப்பேனா?
ம் என்ன என் செல்லக்குட்டி கேட்டால் சொல்லாமல் இருப்பேனா? அங்க வந்து நமக்கு தேவையான எழு
இங்கு இங்கு வந்து நமக்கு
வந்து நமக்கு
அல்லது பிடித்த நூல்களை எடுத்து படிக்கலாம்.
தேவையான அல்லது பிடித்த நூல்களை எடுத்து
நூலகத்தில் உறுப்பினர்கள்
நூல்களை எடுத்து
படிக்கலாம்.
சேர்ந்தா சேர்ந்தால்
நூல்கள்
படிக்கலாம்.
நூல்களை வீட்டிற்கே கொண்டு சென்று படிக்கலாம்.
நூலகத்தில் உறுப்பினர் உறுப்பினர் உறுப்பினராக
ஆனால் குறிப்பிட்ட நாளில் மீண்டும்
உறுப்பினராக
சேர்ந்தால் நூல்
புத்தகங்களை திருப்பி
சேர்ந்தால்
நூல்களை வீட்டிற்கே கொண்டு சென்று
எடுத்து விட வேண்டும்.
நூல்களை வீட்டிற்கே
படிக்கலாம். ஆனால் குறிப்பிட்ட
படிக்கலாம்.
கொண்டு
நாளில் மீண்டும்
ஆனால்
சென்று
புத்தகங்களை
நாளில்
படிக்கலாம்.
புத்தகங்களை திருப்பி அளித்து விட வேண்டும்.
ஆனால் குறிப்பிட்ட நாளில் நாளில் மீண்டும் புத்தகங்களை
புத்தகங்களை திருப்பி திருப்பி அளித்து விட வேண்டும்.
அளித்து விட விட வேண்டும்.
ஓகே, சில லைப்ரரியில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ் டைம் கொடுப்பாங்க. ஒரு சில லைப்ரரியில் வந்து தேர்ட்டி டேஸ் வரைக்கும் டைம் கொடுப்பாங்க. மெம்பர்ஷிப்பை பொறுத்து கூட அதுக்கு மாறும். இப்போ யூஎஸ்ல உங்களுக்கு எவ்வளோ டியூரேஷன் கொடுப்பாங்க தெரியுமா? இப்போ நீங்கள் யூஎஸ்ல இருக்கிற லைப்ரரியிலேருந்து ஒரு புக்கை எடுத்துகிட்டு வரீங்கன்னா எத்தனை நாள் கழிச்சு திரும்ப கொண்டு போய் கொடுத்து ரினியூவல் பண்ணணும்?
Three weeks.
Three weeks. Okay, அப்போ டுவெண்ட்டி ஒன் டேஸ் கணக்கு இல்லைங்களா உங்களுக்கு?
ஆமா.
ஓகே, அது என்னென்னா கண்ட்ரிக்கு கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் அது மாறும். ஓகே, அடுத்து பாருங்க. இதனால் நம் அறிவு வளர்கிறது, நம்முடைய நேரம் பயனுள்ள முறையில் அமைகிறது. வேலை வாய்ப்பு தொடர்பான நூல்களை படிப்பதால் நல்ல வேலையில் சேரவும் முடிகிறது. மூளை புத்துணர்ச்சி பெறுகிறது, தன்னம்பிக்கை ஏற்படுகிறது. நிறைய புக்ஸ் படிக்கும்போது அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட் வரும், நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு. அதையும் அவங்க மாமா தேனருவி கிட்ட சொல்றாரு. ஓகே, திரும்ப கவனிங்க. இதனால் நம் அறிவு வளர்கிறது, நம்முடைய நேரம் பயனுள்ள முறையில் அமைகிறது. வேலை வாய்ப்பு தொடர்பான நூல்களை படிப்பதால் நல்ல வேலையில் சேரவும் முடிகிறது. மூளை புத்துணர்ச்சி பெறுகிறது, தன்னம்பிக்கை ஏற்படுகிறது. சொல்லுங்க.
இதனால் நம் அறிவு வளர்கிறது.
இதனால் நம் அறிவு அறிவு வளர்கிறது.
நம்முடைய நேரம் பயனுள்ள முறையில் அமைகிறது.
நம்முடைய நேரம் பயனுள்ள முறையில் அமைகிறது.
வாய்ப்பு தொடர்பான நூல்களை படி படிப்பதால் வேலையில்
வேலை வாய்ப்பு தொடர்பான நூல்களை படித்தால் நல்ல வேலையில்
வேலை
சேரவும் முடிகிறது. மூளை புத்துணர்ச்சி பெறுகிறது பெறுகிறது.
முடிகிறது. புத்துணர்ச்சி பெறுகிறது. தன்னம்பிக்கை ஏற்படுகிறது ஏற்படுகிறது.
தன்னம் தன்னம்பிக்கை
முடிகிறது. மூளை புத்துணர்ச்சி பெறுகிறது.
மூளை மூளை
நன்ன
கிறது.
தன்னம்பிக்கை ஏற்படுகிறது.
நம்பிக்கை ஏற்படுகிறது.
எஸ், இதில் பார்த்தீங்கன்னா மூளை புத்துணர்ச்சி பெறுகிறது, ஒரு ரிஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் ஸ்டோரி புக்ஸ் படிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், நிறைய ஃபீல் பண்ணியிருப்பீங்க இல்லையா? அது உங்களுக்கு பிடிச்ச ஸ்டோரி புக்ஸ் படிக்கும்போது இந்த ஃபீல் ஏற்படும். அடுத்தது தேனருவி கேட்குறாங்க, மாமா நூலகம் பற்றி நிறைய செய்திகளை தெரிந்து கொண்டேன். மாமா நூலகம் பற்றி நிறைய செய்திகளை தெரிந்து கொண்டேன். சொல்லுங்க.
மாமா நூலகம் நிறைய செய்திகளை தெரிந்து கொண்டேன்.
மாமா நூலகம் பற்றி நிறைய செய்திகளை தெரிந்து கொண்டேன்.
தெரிந்து கொண்டேன்.
நிறைய செய்திகளை தெரிந்து கொண்டேன்.
ஓகே, அப்புறம் தேனருவி. தேனருவி, குழந்தைகளுக்கான சிறப்பம்சம் நூலகத்தில் உள்ளது, அது என்ன தெரியுமா? தேனருவி, குழந்தைகளுக்கான சிறப்பம்சம் நூலகத்தில் உள்ளது, அது என்ன தெரியுமா? சொல்லுங்க.
தேனருவி குழந்தைகளுக்கான
தேனருவி குழந்தைகளுக்கான சிறப்பம்சம் நூலகத்தில் உள்ளது.
குழந்தைகளுக்கான
சிறப்பம்சம் நூல்களில் நூல்கத்தில் நூல் நூலகத்தில் உள்ளது.
அது என்ன செய் அது என்ன தெரியுமா?
அது என்ன
நூலகத்தில் உள்ளது.
அது என்ன
தெரியுமா?
அது என்ன தெரியுமா?
தெரியுமா?
லைப்ரரியில் ஸ்டூடெண்ட்ஸுக்குன்னு ஏதோ ஸ்பெஷலாக இருக்கா, அது என்னன்னு தெரியுமா அப்படின்னு மாமா கேட்குறாரு. என்னவா இருக்கும் பார்க்கலாம். ஆ சூப்பர். அதாவது கிட்ஸுக்குன்னே தனியாக ஒரு ரேக் மாதிரி வச்சுருப்பாங்க. இங்கே குழந்தைகளுக்கான பிரிவு தனியாகவே உள்ளது. நூலகத்தில் உள்ள வாசகர் வட்டம் மூலமாக நூலக தினத்தன்று குழந்தைகளுக்கான போட்டிகள் அனைத்து நூலகங்களிலும் நடத்தப்படுகின்றன. போட்டிகளில் கலந்து கொள்வோருக்காகவும் போட்டித் தேர்வினை எழுதுவோருக்காகவும் தனியே பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. ஒவ்வொரு குழந்தையும், இருங்க ஃபர்ஸ்ட் லைனை மட்டும் சொல்லுங்க இது வரைக்கும். இங்கே குழந்தைகளுக்கான பிரிவு தனியாகவே உள்ளது. இங்கே குழந்தைகளுக்கான பிரிவு தனியாகவே உள்ளது. சொல்லுங்க.
இங்கே குழந்தைகளுக்கான
இங்கே குழந்தைகளுக்கான பிரிவு தனியாகவே
இங்கே
பிரிவு பிரிவு தனியாகவே உள்ளது.
இருந்தது உள்ளது.
பிரிவு தனியாகவே உள்ளது.
அடுத்தது, நூலகத்தில் உள்ள வாசகர் வட்டம் மூலமாக நூலக தினத்தன்று குழந்தைகளுக்கான போட்டிகள் அனைத்து நூலகங்களிலும் நடத்தப்படுகின்றன. நூலகத்தில் உள்ள வாசகர் வட்டம் மூலமாக நூலக தினத்தன்று குழந்தைகளுக்கான போட்டிகள் அனைத்து நூலகங்களிலும் நடத்தப்படுகின்றன. சொல்லுங்க.
நூலகத்தில் உள்ள வாசகர் வட்டம்
நூலகத்தில் உள்ள வாசக வாசகர் வட்டம்
நூலகத்தில்
மூலமாக நூலக தினத்தன்று
மூலமாக நூலக தினத்தன்று
நூலகம்
குழந்தைகளுக்கான போட்டிகள் அனைத்து நூலக நூலகங்களும்
குழந்தைகளுக்கான போட்டிகள் அனைத்து நூல்களிலும்
மூலமாக
நடத்தப்படுகிறது நடத்தப்படுகிறது.
நடப்ப நடத்தப்படுகின்றன.
தினத்தன்று குழந்தைகளுக்கான போட்டிகள் அனைத்து நூலகங்களிலும்
போட்டிகள் அனைத்து நூலகங்களிலும்
நடக்கி
நடத்தப்படுகின்றன.
நடத்தப்படுகின்றன.
அடுத்தது, போட்டிகளில் கலந்து கொள்வோருக்காகவும் போட்டித் தேர்வினை எழுதுவோருக்காகவும் தனியே பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. பெரிய வார்த்தை. போட்டிகளில் கலந்து கொள்வோருக்காகவும் போட்டித் தேர்வினை எழுதுவோருக்காகவும் தனியே பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. இந்த வார்த்தைகளை கவனிச்சு சொல்லுங்க.
போட்டிகளில் கலந்து
போட்டிகளில் கலந்து கொள்வோருக்கு
போட்டிகளில் கலந்து
கொள்வோருக்காகவும் போட்டி தேர்வினை
கொள்வோருக்காகவும் போட்டித் தேர்வினை எழுதுவோருக்காகவும்
கொள்வோருக்காகவும் போட்டித்
எழுதுவோருக்காகவும்
தனியே தனியே
தேர்வினை எழுது
தனியே பயிற்சிகள் வழங்கப்பட்டு
பயிற்சிகளை வழங்கப்படுகிறது
எழுதுவோர்
வழங்கப்படுகின்றன.
படுகின்றன.
தனியே பயிற்சிகள் வழங்கப்பட படுகின்றன.
பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன.
ஒவ்வொரு குழந்தையும் அவரவர் வீட்டில் நூலகம் அமைக்க வேண்டும். அதில் நிறைய புத்தகங்களை சேமித்து வைத்து புத்தகம் படிக்கும் பழக்கத்தினை வளர்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு குழந்தையும் அவரவர் வீட்டில் நூலகம் அமைக்க வேண்டும். அதில் நிறைய புத்தகங்களை சேமித்து வைத்து புத்தகம் படிக்கும் பழக்கத்தினை வளர்த்து கொள்ள வேண்டும். சொல்லுங்க.
ஒவ்வொரு குழந்தையும் அவரவர் வீட்டில் நூலகம் அமைக்க வேண்டும்.
ஒவ்வொரு குழந்தையும் அவரவர் வீட்டில் நூலகம் அமைக்க வேண்டும்.
ஒவ்வொரு
அதில் நிறைய புத்தகங்கள்
அதில் நிறைய புத்தகங்களை சேமித்து வைத்து
குழந்தையும்
புத்தகங்களை
புத்தகம் படி
அவரவர்
சேமித்து வைத்து
படிக்கும்
வீட்டில்
புத்தகம்
பழக்க
நூலகம் அமைக்க
படிக்கும்
பழக்கத்தின் பழக்கத்தினை
வேண்டும். அதில் நிறைய
பழக்கத்தினை வளர்த்து கொள்ள வேண்டும்.
வளர்த்து கொள்ள வேண்டும்.
புத்தகங்களை சேமித்து வைத்து புத்தகம் படிக்கும்
படிக்கும் பழக்கத்தினை வளர்த்துக் கொள்ள வேண்டும்.
பழக்கத்தினை வளர்த்துக் கொள்ள வேண்டும்.
ஓகே, நன்றி மாமா. நான் நம் வீட்டில் ஒரு சிறிய நூலகத்தை அமைப்பேன். அதில் நிறைய நூல்களை சேமித்து வைத்து படிப்பேன்.
நன்றி மாமா. நான் நம் வீட்டில் ஒரு சிறிய நூலகத்தை அமைப்பேன். அதில் நிறைய நூல்களை சேமித்து வைத்து படிப்பேன். சொல்லுங்க.
நன்றி மாமா.
நன்றி மாமா.
நான் நம் வீட்டில் ஒரு சிறிய நூலகத்தை அமைப்பேன்.
நன்றி மாமா. நான் நம் வீட்டில் ஒரு சிறிய நூலகத்தை
அதில் நிறைய நூல்களை சேமித்து வைத்து படிப்பேன்.
நிறைய நூல்களை சேமித்து
நூலகத்தை அமைப்பேன்.
நிறைய
படிப்பேன்.
ஓகே, ரொம்ப சிறப்பாக நீங்கள் பயிற்சி எடுத்தீங்க.